ஜெலன்ஸ்கி பேசலாம், ஆடலாம், குதிக்கலாம், சூப்பர்மேனா மாறி கூட பறக்கலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் அமெரிக்காவோட சப்போர்ட் தேவை. இந்த முழு யுத்தத்துக்கும் அமெரிக்கா தான் முழுக்க டாலர்களை பம்ப் பண்ணுச்சு, ஆயுதங்களை பம்ப் பண்ணுச்சு. அது போக ராஜதந்திர ரீதியில எல்லா பயலுகளோட ஃபோக்கஸையும் தேவைப்படும் போது ஃபோக்கஸும் தேவையில்லாதப்ப அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லேயும் கொண்டு போச்சு. இப்ப இதெல்லாம் போதும்னு அமெரிக்காவுக்கு தோணிருச்சு. நிறுத்துறக்கு பாக்குறார்கள். அடம் பிடிக்கிற மாதிரி ஜெலன்ஸ்கியோட நிலைமை இருக்கு. கூப்பிட்டு வச்சு வச்சு செஞ்சுட்டார்கள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப்போட பின்னாலே ட்ரம்ப் செய்வாரோ மாட்டாரோன்னு காத்து கிடந்த மாதிரி டம்முன்னு ஒரு டசன் நாட்கள் குதிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். குறிப்பா ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள்லாம் இனிமே ஒரு ரூபா கூட தர முடியாது, முடிஞ்சதை பாத்துக்க அப்படின்னு சொல்லி ஃபண்டை ஃப்ரீஸ் பண்ணி தடை போட்டு உத்தரவுகள்ல கையெழுத்தே போட்டு வச்சுட்டார்கள், போங்கடா அப்படின்னு. இதே மாதிரி ஏற்கனவே இந்த பயலுக பூரா பண்ணியிருக்காங்க, தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்றுருக்காங்க. அப்பெல்லாம் அமெரிக்கா தலையிட்டு அவனுங்களோட ஃபண்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க, ரஷ்யா கூட கூட்டாளி நீ அப்படின்னு சொல்லி. வெக்கங்கெட்ட சர்வதேச அரசியல், எப்ப எவன் கூட சேர்ந்து ஆடுவாங்கன்னே சொல்ல முடியாது. நேட்டோலையும் உட்கார வச்சுக்குவாங்க, ஐரோப்பிய யூனியன்லையும் உட்கார வச்சுக்குவாங்க. ஆனா நீ ரஷ்யா கூட சேர்ந்தல, அதனால குறிப்பிட்ட தொகையை ஃப்ரீஸ் பண்றோம்னு ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்க. அதை பூரா இந்த பயலுக ரிலீஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப ஏறக்குறைய அந்த பக்கம் எதுவுமே இல்லை. இவர்களுக்கு ஆஃபர் பண்றதுக்கு அங்க ஒன்றும் கிடையாது. ஆஃபர் பண்ற மனநிலை அண்ணன் அமெரிக்காவும் இல்லை. முடிஞ்சு போச்சா ஜோலி அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வெளியேறார்கள். ஜெலன்ஸ்கிக்கு இனிமே ஆயுதங்கள் தர லிஸ்ட்ல மூன்றே நாடு தான் இருக்கு. யாரு அப்படின்னா பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன். இந்த மூணு பயலுக நினைச்சா மட்டும்தான். இந்த மூணு பயலுக வாய் பேசுவாங்களே ஒழிய ஆயுதங்களை உள்ளுக்குள்ள பம்ப் பண்ண சொன்னா மாட்டேன்றுவாங்க. மற்ற நாடுகள்லாம் குட்டி நாடுகள், பெரிய அளவுல பேச வேணா வரோம், கொடுக்க காசு இல்லைங்கிற மாதிரி ஓடி போயிடுவார்கள். இப்படி ட்ரம்ப் விரட்டி விட்டதுக்கு அப்புறம் சிறப்பா எதுக்குமே, அதாவது இந்த விவகாரத்துல கமெண்ட் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நான் ஏற்கனவே கமெண்ட் பண்ணிட்டேன், நீ போய் படிச்சு பார்த்துக்க அப்படின்னு சொல்றார்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஆயுத உதவிகள் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சிம்பிளா முடிச்சு இந்த நாடுகள்லாம் கிளம்பி போறார்கள். இது ஜெலன்ஸ்கிக்கு ஒரு பேர் அதிர்ச்சி தான். இது பத்தாது அப்படின்னு பிரிட்டனை சேர்ந்த ஏஜென்சிகள் இன்னொரு விஷயத்தை வெளிக்கொண்டு வரார்கள். இந்த என்டையரா ட்ரம்ப்போட அலுவலகத்துல நடந்ததே மிகப்பெரிய திட்டமிட்ட ஒரு செயல் தான். ஜெலன்ஸ்கியை கேமரா முன்னாடி வச்சு நசுக்கி எரியணும்னு பிளான் பண்ணிட்டார்கள் அப்படின்னு. ஆமா, இது தெரிஞ்ச விஷயம்தான். கேமரா முன்னாடி ஜெலன்ஸ்கியை தூக்கி வச்சு ஹீரோவா காட்டியாச்சு. இப்ப அதே கேமரா முன்னாடி ஜெலன்ஸ்கியை மீண்டும் ஜோக்கரா காட்டணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்காதான் என்ன, சத்தியமா நினைப்பாங்க. அண்ணன் அமெரிக்காவோட நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலயும் ஓடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான், அதை வச்சு செய்வார்கள்னு தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு அந்த ஏஜென்சி இல்ல இல்ல இது பிளான் பண்ணி வச்சு செஞ்சிருக்கார்கள்ங்கிறாங்க. அதுக்கு அவர்கள் எவிடன்ஸா தூக்கி போடுறது என்ன அப்படின்னா, எப்ப கோட்டு போட்டு வரலையா, என்ன எவ்வளவு பெரிய ஈவெண்ட்டு, நாட்டோட உச்சபட்ச தலைவர் முன்னாடி உட்கார்ந்துருக்க, ஏன் கோட்டு போட்டு வரல அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு.
பொதுவாகவே இது பூராமே ஏற்பாடுகள் தான். ஒரு பத்து விஷயத்துல ரெண்டு விஷயம் ஏற்பாடுகள் தான். அதுல இது ஒன்றா இருந்து போகும் அப்படின்னு நினைக்கும் போது ட்ரம்ப் திரும்பி அப்படிலாம் என்ன நினைக்கிறீங்க, நானே சொல்றேன்டா அப்படின்னு அந்த ஆளை பார்த்து கண்ணடிச்சிட்டாரு. சரி வாங்கின காசுக்கு நல்லா வேலை பார்க்குறியடா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபுட்டேஜை போட்டு ரிலீஸ் பண்ணி ட்ரம்ப் பிளான் பண்ணி தான் செஞ்சுட்டாரு அப்படின்னு. அவர் பிளான் பண்ணி சோறே போடாமல் அனுப்பிச்சிட்டாரு. கோட்டு போட்டெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு ட்ரம்ப்போட கூட்டம் கடந்து போகுது. உண்மையிலே ட்ரம்ப்பும் வெயிட்டு, ட்ரம்ப்போட கூட்டமும் வெயிட்டு. ஜெலன்ஸ்கி ஆடின ஆட்டத்துக்கு இது பூரா தேவை. வந்து நம்ம கூட மோதுறது, ரஷ்யா இவ்வளோ அநியாயம் பண்ணுது, நீங்கள் ரஷ்யா கூட உறவு வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதே நம்ம அந்த அதே காலகட்டத்தில் கொடுத்த மருந்துகள் கண்ணுக்கு தெரியாது, உணவுப் பொருட்கள் கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி ஊர்ல எல்லா பேரும் ரெண்டு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஒன்று உக்ரைன் வாழ்கன்னாங்க, இன்னொன்று உக்ரைன் ஒழிகன்னாங்க. நம்ம மட்டும்தான் உக்ரைன் வாழ்க ரஷ்யா வாழ்க எல்லாம் அடுத்து முதல்ல போரை நிறுத்து, உயிரிழப்பை தவிர்க்கணும், இந்த போர்ல சாதிக்கிற கொடி பறக்க விடுறதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு அறிவிச்ச ஒரே நாடு இந்தியா தான். அந்த நாட்டையே வம்பிழுத்தான் ஜெலன்ஸ்கி. இன்னைக்கு அனுபவிச்சுக்க வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டார்கள். ஆளாளுக்கு ஒவ்வொருத்தர் பங்குக்கும் ஒவ்வொரு விஷயத்த அடிச்சு ஏத்துறார்கள். ஜெலன்ஸ்கியால இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே சமயம் ட்ரம்ப் எல்லா உதவிகளையும் நிறுத்தினாலும் ஒரு நாலு பில்லியன் அளவுக்கு மூவ் பண்ணி வச்சிருந்திருக்கார்கள். அதை ஏறக்குறைய நிறுத்த வேண்டாம், அதை அப்படியே தூக்கி இஸ்ரேலுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துட்டார்கள். இஸ்ரேலுக்கு அடிச்சிச்சு லக்கு. ஏற்கனவே அவர்களுக்கு ஏகபோகமா பத்து பில்லியனுக்கு மேல ஷிஃப்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கு. அந்த டெலிவரிகள்ல இதை சேர்த்துரு அப்படின்ட்டார்கள். இது ட்ரம்ப் கொண்டு வந்த சாங்ஷனா இல்லை பைடன் கொடுத்த சாங்ஷனாலாம் தெரில. ஆனால் அமெரிக்க கருவூலங்கள்ல இருந்து நடமாட போகுது அப்படிங்கிறதா உக்ரைன் திசை இல்லை இஸ்ரேல் திசைக்கு அப்படின்னு அறிவிச்சிட்டு போயிட்டார்கள். இது கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் இவர்கள் பெரிய ரவுண்ட் ஃபிகர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பென்டகன் தன் பங்குக்கு அறிவிச்சிருச்சு. முடிஞ்சா ஏற்கனவே நேட்டோ சொல்லிருச்சு, இங்கே பாரு ட்ரம்ப்போட போய் சமாதானம் ஆயிருன்னு. இப்போ நேட்டோவில் உள்ள நாடுகள் ட்ரம்ப் மாதிரியே நானும் நடந்துக்குவேன், யார் என்னை சீண்ட முடியாது அப்படின்னு நாடுகள் ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி அறிவிச்சிட்டு போயிட்டார்கள். இதுக்கு அடுத்த விஷயமா அமெரிக்கா வந்து உனக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் நான் இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டேன், இனி உனக்கு ஒன்றும் கிடையாது, முடிஞ்சா சூப்பர்மேனா மாதிரி யுத்தத்தை நடத்திக்க ஏன் அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டார்கள். வெளியுறவு கொள்கையவே ட்ரம்ப் மாத்த போறார் உக்ரைன் விவகாரத்துல அப்படின்னு அறிவிச்சிருச்சு. எங்கடா வெள்ளை மாளிகையில அறிவிச்சிட்டீங்களாடா அப்படிங்கடா, வெள்ளை மாளிகையில அறிவிக்க போறோம்னு செய்தியை கசிய விட்டுருக்கோம், இதே அறிவிச்சதாக நினைச்சுக்கப்போ அப்படின்னு சொல்லி சிம்பிளா கடந்து போறார்கள். ஜெலன்ஸ்கியோட முடிவு அப்படிங்கிறது கொடூரமா இருக்கு. டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்தா கூட உள்ளூர்ல ஒரு நாலு பேர் பெருந்தலைவர்ப்பா அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்கலாம். அதை விட கேவலமாக்கி விட்டாங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.